அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். முன்கர் நக்கீர் இரண்டு மலக்குமார்களுடைய பெயர்கள். முன்கர் என்பது ஒரு மலக்குடைய பெயர், நக்கீர் என்பது இன்னொரு மலக்கினுடைய பெயர். இரண்டு மலக்குகளும் கபரிலே கேள்வி கேட்கக்கூடியவர்கள், கருநீல வண்ணமுடையவர்களாக இருப்பார்கள் என்று ஒரு ரிவாயத்திலும், கருப்பாக கருநீல கண்கள் உடையவர்களாக இருப்பார்கள் என்று இன்னொரு ரிவாயத்திலும் வந்திருக்கிறது. ஒரு மனிதனை கபரிலே வைத்துவிட்டு அவனை வைத்தவர்கள் சென்று கொண்டிருக்கின்ற சமயத்திலேயே அவர்களுடைய பாத அடிகளின் சப்தத்தை கபரிலே இருப்பவர் கேட்பார். இரண்டு பேர் வருவார்கள், முன்கர் நகீர் என்கின்ற இரண்டு மலக்குமார்கள். அவரை எழுப்பி உட்கார வைப்பார்கள். அவரிடத்திலே இரண்டு வகையான கேள்விகள் கேட்கப்படும். முதலாவது வகை, மன் ரப்புக, உன்னுடைய இரட்சகன் யார்? மா தீனுக்க, உன்னுடைய மார்க்கம் என்ன? மன் நபியுக்க, உன்னுடைய நபி யார்? இது ஒரு வகையான கேள்வி. அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கபருக்கும் நம்முடைய கபருக்குமான இடைவெளி அகற்றப்பட்டுவிடும், அல்லது நபிகளார் நமக்கு முன்னால் காட்டப்படுவார்கள். இவரை பற்றி உன்னுடைய கருத்து என்ன? இவரை நீ உலகிலே என்ன நினைத்து கொண்டிருந்தாய் என்பது இரண்டாவது வகையான கேள்வி. இப்பொழுது அல்லாவை மறுத்து உலகத்திலே வாழ்ந்தவர்கள், நிராகரிப்பாளர்கள், மன் ரப்புக்க என்ற கேள்விக்கு எனக்கு தெரியாதே என்பார்கள். மாதீனுக்க, உடைய மார்க்கம் என்ன என்ற கேள்விக்கு எனக்கு தெரியாதே என்பார்கள். மன் நபியுக்க, உடைய நபி யார் என்ற கேள்விக்கு எனக்கு தெரியாதே என்பார்கள். நயவஞ்சகர்கள் இவைகளுக்கெல்லாம் என்னமோ சொல்லிக் கொண்டிருந்தார்கள் உலகத்திலே, நானும் சொல்லிக் கொண்டிருந்தேன் என்று முடித்து விடுவார்கள்.
இஸ்லாமியர்கள் அல்லாஹ்வுடைய கட்டளையின்படி வாழ்ந்தவர்கள் மட்டும் மன் ரப்புக்க என்கின்ற கேள்விக்கு ரப்பி அல்லாஹ், என்னுடைய இரட்சகன் அல்லாஹ், என்னுடைய மார்க்கம் இஸ்லாம், என்னுடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று பதில் சொல்லுவார்கள். அதே போன்று நபிகளாரை காட்டுகின்ற பொழுதும் காபிர்கள் யாரென்று தெரியாதே என்று சொல்லிவிடுவார்கள். முனாஃபிக்குகள் இவரை பற்றி ஏதோ பேசிக் கொண்டிருந்தார்கள், நான் அவர்களோடு சேர்ந்து பேசிக் கொண்டிருந்தேன் அவ்வளவே என்று விடுவார்கள். இஸ்லாமியர்கள் அஷ்ஹது, நான் சாட்சி சொல்கிறேன், இவர் என்னுடைய நபி, அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ்வுடைய அடியார், எங்களுடைய நபி என்று சொல்லுவார்கள். இப்பொழுது இஸ்லாமியர்களுடைய பதிலுக்கு பிறகு எங்களுக்கு தெரியும், மலக்குமார்கள் சொல்லுவார்கள், இப்படித்தான் நீங்கள் பதில் சொல்வீர்கள் என்று என்று சொல்லிவிட்டு நரகத்தினுடைய கதவை திறந்து காட்டுவார்கள். நீங்கள் தவறிழைத்தவர்களாக இருந்திருந்தால் இதோ இந்த இடத்தில் தான் நீங்கள் இருந்திருப்பீர்கள். ஆனால் அல்லாஹு தாலா உங்களை பாதுகாத்து சொர்க்கத்திலே சொர்க்கத்தினுடைய கதவை திறந்து காட்டி இதிலே உங்களுக்கு தங்க இடம் தந்திருக்கிறான் என்று சொல்லிவிட்டு அவருடைய கபரை எழுபது முழம் நீளமும் எழுபது முழம் அகலமுமாக விசாலமாக்கப்பட்டு சொர்க்கத்தினுடைய வாசல் திறந்து வைக்கப்பட்டு நும் கனௌமத்தில் அரூஸ், புது மாப்பிள்ளை தூங்குவதை போன்று தூங்குவீராக என்று அவர்களை தூங்க வைத்து விடுவார்கள். இதே காபிர்களுக்கு அவர்களுடைய இரண்டு காதுகளுக்கு மத்தியிலே பிடரியிலே சுத்தியலை வைத்து ஒரே போடாக போடுவார்கள். ஹதீஸிலே வருகிறது, அவர்களுடைய அலறல் மனிதர்களை தவிர மற்ற அத்துணை பேர்களுக்கும் கேட்கும். கபருக்கு கட்டளையிடப்படும் அவனை நெருக்கு என்பதாக. விலா எலும்புகள் ஒன்றோடொன்று இணைகின்ற அளவுக்கு கபர் அவர்களை நெருக்கும், வேதனை செய்யப்பட்டு கொண்டே இருக்கும். இன்னும் தெளிவாக பர்ரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய முஸ்னத் அஹ்மதுடைய ஹதீஸிலே வானத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட ரூஹ் அங்கு இல்லீன்களில் பதிவு செய்யப்பட்டு விட்ட பிறகு பூமிக்கு அனுப்பப்படும், அந்த உடலிலே புகுத்தப்படும். முதல் கேள்வி மன் ரப்புக்க, உன்னுடைய இரட்சகன் யார் என்று கேட்கப்படும். ரப்பி அல்லாஹ், என்னுடைய இரட்சகன் அல்லாஹ் என்று சொல்லுவார். உன்னுடைய மார்க்கம் என்னவென்று கேட்கப்படும். என்னுடைய மார்க்கம் இஸ்லாம் என்று சொல்லுவார். நபிகளாரை காட்டி இவரை பற்றி நீ என்ன நினைத்துக் கொண்டிருந்தாய் என்று கேட்கப்படும். எங்களுடைய தூதர் என்று சொல்லுவார். உங்களுக்கு இதுவெல்லாம் எப்படி தெரியும் என்று கேட்கப்படும். நாங்கள் குர்ஆனை வாசித்திருக்கிறோம், குர்ஆனை நம்பினோம், குர்ஆனை உண்மைப்படுத்தினோம், எனவே எங்களுக்கு தெரிந்தது என்று அவர்கள் சொல்லுவார்கள்.
மேலிருந்து சப்தம் வரும், என்னுடைய அடியான் உண்மையே சொன்னான், அவனுக்கு சொர்க்கத்தின் விரிப்பை விரியுங்கள், அவனுக்கு சொர்ணத்தின் ஆடையை அணிவியுங்கள், சோனத்தின் வாசலை அவனுக்காக திறந்து வையுங்கள். அதே போன்று அவரை அழகான முறையிலே ஆடை உடுத்தப்பட்டு விரிப்பு விரிக்கப்பட்டு சுவனத்தின் வாசம் கமழும் அந்த நிலையிலே அவரை வைக்கப்பட்டிருக்கும் நிலையிலே ஒரு அழகான உருவம், மனித உருவம் ஒன்று அவருக்கு முன்னால் வந்து நிற்கும். அந்த உருவம் அவரிடத்திலே சொல்லும், உனக்கு மகிழ்ச்சிகரமான செய்திகளை நான் சுப செய்தியாக சொல்லிக் கொண்டே இருக்கிறேன். நீ எந்த நாளை எதிர்பார்த்து காத்திருந்தாயோ அந்த நாள் இந்த நாள் தான் என்று அந்த அழகிய உருவம் அந்த மனிதனிடத்திலே சொல்லும். அந்த மனிதன் கேட்பான், நீ யார்? நல்ல செய்தியாக மகிழ்ச்சிகரமான செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கிறாயே, நீ யார் என்று கேட்பான். அந்த உருவம் சொல்லும், நான் தான் உன்னுடைய அமலே சாலிஹ், நீ செய்த உலகத்திலே செய்த நல்ல அமல்கள் நான் என்று அந்த உருவம் சொல்லும். அதே சமயம் காஃபிருடைய ரூஹ் மேலே சென்றதற்கு பிறகு வானத்தின் கதவு திறக்கப்படாமல் கீழே வீசி எறியப்பட்டதற்கு பிறகு அந்த உடல் மீண்டும் அவருடைய உடலுக்குள்ளே, காஃபிருடைய உடலுக்குள்ளே புகுத்தப்படும். புகுத்தப்பட்டதற்கு பிறகு இந்த அனைத்து கேள்விகளுக்கும் பதில் ஹாஹா லா அதிரி, ஹாஹா லா அதிரி, எனக்கு எதுவுமே தெரியாதே, எனக்கு எதுவுமே தெரியாதே என்று சொல்லுவான். மேலிருந்து சப்தம் வரும், இவன் பொய் சொல்லுகிறான், நரகத்தினுடைய விரிப்பை இவனுக்கு விரிங்கள், நரகத்தினுடைய வாசலை இவனுக்கு திறந்து வையுங்கள். அதே போன்று திறந்து வைக்கப்படும். ஒரு அழுகிய மனித உருவம் ஒன்று அவனிடத்தில் வரும். நாற்றமெடுத்த அழுகிய ஒரு உருவம் அவனுக்கு முன்னால் வரும். உனக்கு வரக்கூடிய எல்லா கேடுகளையும் நான் சுப செய்தி சொல்லுவேன், நீ எதிர்பார்த்த அந்த நாள் இந்த நாள் தான் என்று அவனிடத்திலே சொன்ன பொழுது அவன் கேட்பான், நீ யார்? எனக்கு இவ்வளவு சிரமங்களையும் கஷ்டங்களையும் அசிங்கமான வார்த்தைகளையும் பேசிக் கொண்டிருக்கிறாய், நீ யார் என்று கேட்பான். நான் தான் உன்னுடைய தீய செயல்கள், தீய காரியங்கள், நான் தான் உன்னுடைய தீய காரியங்கள் என்று அந்த உருவம் சொல்லும். கணியத்திற்குரியவர்களே, இப்பொழுது நாம் யோசிக்க வேண்டும், நாம் சிந்திக்க வேண்டும். ரமலான் மாதம் முழுவதும் நாம் அமல் செய்து வைத்திருக்கிறோம். நம்முடைய அமல்களுடைய நிலை என்ன? கபரிலே நல்ல உருவத்தோடு அந்த செயல்கள் எல்லாம் நமக்கு முன்னால் வந்து நிற்க போகிறதா? அல்லது ரமலானிலே நாம் செய்த பாவங்கள், தீங்குகள், நம்முடைய நோன்பிலே ஏற்பட்ட பாவங்கள், நாம் வைத்திருந்தது நோன்புதான், ஆனால் முழுமையான நோன்பாக அது இருந்ததா? அல்லாஹ் எந்த நோன்பை நோன்பென்று சொல்லுகிறானோ, நபிகளார் எந்த நோன்பை நோன்பென்று சொல்லுகிறார்களோ அந்த நோன்பாக இருந்ததா? வெறும் பசித்திருக்க மட்டும் செய்தோமா? இல்லை அல்லாஹ் எப்படி சொல்லி இருக்கிறானோ அப்படி அந்த நோன்பிலே இருந்தோமா? நம்முடைய கண்களை பாதுகாத்தோமா? அந்த நோன்பு ஏற்றுக்கொள்ளப்படுமா? நன்மையான நல்ல உருவிலே நோன்பு வந்து கபரிலே நிற்குமா? அல்லது நாற்றம் எடுத்த உருவிலே வந்து அந்த நோன்பு நமக்கு முன்னால் நிற்குமா? இந்த ரமலானிலே நாம் செய்த செயல்களுடைய நிலை என்ன என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு கட்டத்திலே நாம் இருக்கிறோம். இறுதிக்கு நாம் வந்து விட்டோம். நம்முடைய அமல்களுடைய நிலை என்ன? அல்லாஹ் நம்முடைய அமல்களை ஏற்றுக்கொள்வானா? நம்முடைய நோன்புகளை ஏற்றுக்கொள்வானா? நம்முடைய ஓதுதலை ஏற்றுக்கொள்வானா? நம்முடைய திக்ருகளை ஏற்றுக்கொள்வானா? நம்முடைய இஅ்திகாஃப்களை ஏற்றுக்கொள்வானா? அதை முறைப்படி செய்து கொண்டு இருக்கிறோமா? அவனுக்கு உகந்தபடி நடந்து கொண்டு இருக்கிறோமா? பள்ளிவாசலுடைய கண்ணியத்தை நாம் காத்து கொண்டு இருக்கிறோமா? அதை முறையாக செய்து கொண்டு இருக்கிறோமா? அல்லது இவைகள் அத்தனையும் மூஞ்சியிலே வீசப்பட்டு அழுகிய நிறமுடைய அழுகிய மனிதனுடைய தோற்றத்திலே கபருளே வந்து நிற்குமா என்பதை சிந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டத்திலே நாம் இருக்கிறோம். அல்லாஹ்விடத்திலே ஆதரவு வைப்போம். அல்லாஹ் தஆலா நம்முடைய கஷ்டங்களை, நம்முடைய நம்முடைய அமல்களை, நம்முடைய நோன்பை, நம்முடைய தொழுகையை, நம்முடைய திக்ரை, நம்முடைய துஆவை, நம்முடைய தர்மத்தை வீணாக்கி விட மாட்டான் என்று அல்லாஹ்விடத்திலே ஆதரவு வைப்போம். அதே சமயம் பயத்தோடும் இருப்போம். தூக்கி எறிந்து விட்டால் தூக்கி எறிந்து விட்டால் ஏற்றுக்கொள்ளாமல் இருந்து விட்டால் அல்லாஹு தாலா பாதுகாப்பானாக. நாம் செய்த எல்லா அமல்களையும் அவன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று துஆ செய்து கொண்டிருப்பதும் நம்முடைய கடமையாக இருக்கிறது. நாம் இறுதியை நெருங்கி கொண்டிருக்கிற இந்த சமயத்திலே யா அல்லாஹ் ரமலானுடைய எல்லா அமல்களையும் ஏற்றுக்கொள்வாயாக என்று துஆ செய்வது இன்றைய காலகட்டத்திற்கு மிக பொருத்தமாக இருக்கும். அமல்கள் வேறு, அமல்களை ஏற்றுக்கொள்வது என்பது வேறு, குபூலியத் என்பது வேறு. எனவே இன்ஷா அல்லாஹ் இருக்கின்ற இரண்டு மூன்று நாட்களிலே அல்லாஹ்விடத்திலே யா அல்லாஹ் எங்களுடைய அமல்களை ஏற்றுக்கொள்வாயாக என்கின்ற துஆவை அதிகப்படுத்திக் கொண்டே இருங்கள். இன்றைய திக்ருக்கு சென்று விடுவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், யார் ஒவ்வொரு நாளும் லா இலாஹ இல்லல்லாஹுல் மலிகுல் ஹக்குல் முபீன் என்கின்ற வார்த்தையை நூறு முறை சொல்வாரோ அவருடைய ஏழ்மை போக்கப்படும், அவருக்கு வசதி வாய்ப்புகள் வந்து சேரும், அவருடைய கபருடைய வேதனை நீக்கப்படும், சுவனத்தின் கதவுகள் அவருக்காக திறக்கப்படும் என நாலு நன்மைகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். எனவே நாளை முழுவதும் சொல்லிக் கொண்டிருப்போம் லா இலாஹ இல்லல்லாஹுல் மலிகுல் ஹக்குல் முபீன். வாஹிரு தவான அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.